Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் வந்து காஞ்சிபுரத்தில் வெஜிடபிள்ஸோட ரேட் பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி என்ன வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லாம் வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னா 60 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள்.